ஜெர்மனியில் குடியேற்றத்தை கட்டுப்படுத்துவதாக கிறிஸ்தவ ஜனநாயக ஒன்றியத்தின் தலைவரும் சான்சலர் வேட்பாளருமான பிரிட்ரிச் மெர்ஸ் உறுதியளித்துள்ளார். தேர்தலுக்கு முந்தைய கடைசி தொலைக்காட்சி விவாதத்தில் கலந்து கொண்டவர் இதனை குறிப்பிட்டார். ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் தேர்தலுக்கு சான்சலராகும் நம்பிக்கை கொண்ட பிரிட்ரிச் மெர்ஸ் ஜெர்மன் குடியேற்ற கொள்கையை மேலும் கட்டுப்படுத்துவதற்கு வலுவான ஆணையை வழங்குமாறு வாக்காளர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். அடுத்த 4 ஆண்டுகளில் இந்த நாட்டில் 2 பெரிய பிரச்சினைகளை நாம் தீர்க்க வேண்டும். அவை இடம்பெயர்வு மற்றும் பொருளாதாரம் என மெர்ஸ் தற்போதைய சான்சலர் ஓலாஃப் ஸ்கோல்ஸுடனான விவாதத்தில் கூறினார். இல்லையெனில் ஜெர்மன் சரிந்துவிடும் என்று எச்சரிக்கை விடுத்தார். மெர்ஸின் CDU தற்போது 29% வாக்குகளையும், தீவிர வலதுசாரி மற்றும் AfD 21% வாக்குகளையும், ஷோல்ஸின் சமூக ஜனநாயக கட்சி SPD 16% வாக்குகளையும் பெற்றுள்ளது. 2013ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட AfD ஞாயிற்றுக்கிழமை தேர்தலில் அதன் சிறந்த முடிவை காண எதிர்பார்க்கிறது. கடுமையான குடியேற்ற கொள்கையை அறிமுகப்படுத்துவது தீவிர வலதுசாரி கட்சிகளுக்காக அதிகரித்து வரும் ஆதரவை குறைக்கிறது என்பதற்கான சான்றாக அண்டை நாடான டென்மார்க்கை மெர்ஸ் சுட்டிக்காட்டினார். சமீபத்திய ஆண்டுகளில் டென்மார்க் சிறிய நாட்டினருக்கான குடியிருப்பு அனுமதிகளை ரத்து செய்துள்ளது மற்றும் புகலிடம் கோருபவர்களை ருவாண்டா போன்ற நாடுகளுக்கு நாடு கடத்தியுள்ளது. இது முன்னர் ஜெர்மன் அரசாங்கத்தால் தீவிரமாக கருதப்பட்ட பிற கொள்கைகளில் ஒன்றாகும். சட்டவிரோத குடியேற்றத்தை நிறுத்துதல், நிரந்தர எல்லை கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்துதல், எல்லையில் மக்களை திருப்பி அனுப்புதல், குற்றவாளிகள் மற்றும் நாடு கடத்தப்படுவதற்கு காத்திருக்கும் ஆபத்தான மக்களை உடனடியாக நாடு கடத்தல் ஆகியவை மெர்ஸின் திட்டங்களில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. குடியேற்ற வரம்பு சட்டத்தை ஆதரிப்பதாகவும், துணை பாதுகாப்பின் பயனாளிகளுக்கான குடும்ப மறு ஒருங்கிணைப்பை முடிவுக்கு கொண்டு வருவதாகவும், கூட்டாட்சி காவல்துறைக்கு அதிக அதிகாரத்தை வழங்குவதாகவும், 3 ஆண்டுகளுக்கு பிறகு விரைவான ஜெர்மன் குடியுரிமையை ரத்து செய்வதாகவும், ஐரோப்பிய அல்லாத குடிமக்களுக்கு இரட்டை குடியுரிமை வழங்குவதாகவும் CDU உறுதியளித்தது. குறிப்பிடத்தக்க மக்கள் தொகை மாற்றத்தின் மத்தியில் வீழ்ச்சியடைந்துள்ள பொருளாதாரத்தை காப்பாற்ற ஜெர்மன் அவசரமாக திறமையான தொழிலாளர்களை வரவேற்க வேண்டும் என்ற நிபுணர்களின் எச்சரிக்கைகளை மீறி இடப்பெயர்வை மேலும் கட்டுப்படுத்துவதாக மெர்ஸின் வாக்குறுதிகள் வந்துள்ளன. தேர்தலுக்கு முன்னராக வெளியிடப்பட்ட ஒரு சிறப்பு அறிக்கையில் 2024 மற்றும் 2028க்கு இடையில் 4.7 மில்லியன் தற்போதைய ஊழியர்கள் ஜெர்மன் தொழிலாளர் படையை விட்டு வெளியேறுவார்கள் என்று ஜெர்மன் பொருளாதார ஆராய்ச்சி நிறுவனம் எச்சரித்தது. பொருளாதார வளர்ச்சி பூஜ்ஜியமாக குறைவதை தவிர்க்க ஜெர்மன் சுமார் 4 லட்சம் வெளிநாட்டவர்களை தொழிலாளர்களை வரவேற்க வேண்டும் என்று முந்தைய மதிப்பீடுகள் கணித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.